நீதியரசர் கே.சந்துரு தலைமையிலான ஒரு நபர் குழுவின் பரிந்துரைகளை தாமதமின்றி செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாட்டில் நாங்குநேரியில் நடைபெற்ற கொடூர தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட நீதியரசர் கே.சந்துரு தலைமையிலான ஒரு நபர் குழு தனது அறிக்கையை அரசிடம் அளித்து 3 மாதங்கள் ஆகின்றன என்றும், மிக சிறப்பான தரவுகளை திரட்டி எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பரிந்துரைகளை நீதியரசர் கே.சந்துரு தலைமையிலான ஒரு நபர் குழு அளித்துள்ளதாகவும், இதற்காக தங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் நிலவுவதை சகித்துக் கொள்ள முடியாத பிரிவினைவாத சக்திகள் இந்த அறிக்கையில் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன என்றும், அவற்றை புறந்தள்ளி இந்த பரிந்துரைகளை செயல்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து கல்வி கூடங்களில் சமத்துவம் பரப்புரை மாநாடு விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரில் கடந்த 1ஆம் தேதி நடத்தப்பட்டதாகவும், பல்வேறு அரசியல் கட்சிகள், கல்வி அமைப்புகள் இணைந்து நடத்திய இந்த மாநாட்டில் 8 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும், இந்த மாநாட்டின் நோக்கம் வெற்றி பெற வேண்டும் என விசிக, சிபிஐஎம், சிபிஐ, திராவிடர் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் சிபிஐ எம்எல் ஆகிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் வாழ்த்து செய்திகளை வெளியிட்டனர் என்றும், அதன் மூலம் இந்த பரிந்துரைகள் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கு அந்த கட்சிகளின் ஆதரவும் உள்ளது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் கல்வி சூழலை மேம்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தங்களது தலைமையிலான அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை பாராட்டுகிறேன் என்றும், கல்வித்துறையில் தமிழ்நாடு தலைசிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருக்கும் தாங்கள் நீதியரசர் கே.சந்துரு தலைமையிலான ஒரு நபர் குழுவின் பரிந்துரைகளை தாமதமின்றி செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார்.